ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகின்றது உதவி செய்யுங்கள், உதவியை பெறுங்கள், சகயோகம் கொடுங்கள், சகயோகத்தை பெறுங்கள் என்பது தான். ஏன்னா பாபா சொல்றாரு, நான் சர்வ சக்திவானாக இருந்தாலும் கூட ஒரு வினாடியில் என்னால் இந்த உலகத்தை மாற்ற முடியும் என்றாலும் கூட நான் குழந்தைகளுடைய சகயோகத்தை கண்டிப்பாக விரும்புகின்றேன். ஏன்னா பாக்கியத்தை உருவாக்க வேண்டும் என்றால் அதற்கான வாய்ப்பை மட்டும்தான் அவரால் கொடுக்க முடியுமே தவிர அவர் எதையுமே செய்ய முடியாது. அதே மாதிரி தான் சங்கம யுகத்தில் நாம் எப்பொழுதுமே சகயோகம் பெறுபவர்களாகவும் இருக்க வேண்டும், சகயோகம் கொடுப்பவர்களாகவும் இருக்க வேண்டும். ஆனால் ஞானத்தினுடைய ஆதாரத்தில் நாம் இதை நல்லாவே அறிஞ்சிருக்கோம், கொடுப்பதை தான் நாம் பெறுகின்றோம். அதனால் முதல்ல நாம் சகயோகம் கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். அதுக்காக பாபா சொல்கிறாங்க ஒரு அவ்வியக்த வாணியில், எப்படியாவது யாருக்காவது ஏதாவது நான் சகயோகத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்ற திட சங்கல்பம் உடையவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். இதுதான் பிராமணருடைய திட சங்கல்பம் என்று கூறுகின்றார். அதுவும் சகயோகம் கொடுக்கின்ற குணமானது மூன்று விதமாக வெளிப்படுதுன்னு சொல்றார். ஒன்று நான் சகயோகம் கொடுப்பது, இரண்டாவது நான் சகாரா கொடுப்பது, சப்போர்ட் கொடுப்பது, மூன்றாவது சிநேகம் கொடுப்பது, அன்பு கொடுப்பது. ஆக கொடுப்பவர்களாக நாம் இருக்கணுமே தவிர நாம் பெறுபவர்களாக இருக்கக்கூடாது. இறைஞ்சுவதை விட இறப்பது மேல் என்று பாபா கூறியிருக்கின்றார். ஆனாலும் கூட எதை நாம் கொடுக்கின்றோமோ அதை ஆட்டோமேட்டிக்காக பெறுகின்றோம் அல்லவா? ஆக சகயோகம் கூட எதில் கொடுக்கணும்? நான் மட்டும் ஏக்கிற ஸ்திதியில் இருந்தால் பத்தாது. என்னுடைய முயற்சியின் மூலமாக பிராமண ஆத்மாக்கள் அத்தனை பேரும் ஏக்கிற ஸ்திதியில் வரணும், சகயோகத்தை நான் கொடுப்பவனாக இருக்க வேண்டும். அதே மாதிரி பாபா சொல்கிறாங்க, நான் விநாச விக்னங்களை விநாசம் செய்பவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட பிராமண பரிவாரத்தில் உள்ள ஒவ்வொரு ஆத்மாக்களும் கூட விக்ன விநாசக்காக இருப்பதற்கான நான் சகயோகத்தை கொடுப்பவனாக இருக்கின்றேன் என்ற நிலையில நீங்க எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஏன்னா மததுகார் உதவியாளர்களாக நாம் இருக்கணும் அப்படின்னா வஃபாதாராகவும் இருக்க வேண்டியிருக்கு. இந்த ரெண்டும் இருந்தால் தான் பாப் தாதாவும் சரி மற்றும் பிராமண பரிவாரம் சரி, ரெண்டு பேருக்கும் நாம் சகயோகிகளாக இருக்க முடியும். ஆக நான் சகயோகம் செய்வதன் மூலமாக என்னுடைய முன்னேற்றமும் நடக்கின்றது, பிறருடைய முன்னேற்றத்திற்கு நான் காரணமாகவும் அடிப்படையாகவும் ஆகிவிடுகின்றேன். ஏன்னா இந்த சிருஷ்டி சக்கரத்தில் கல்ப விருட்சத்தில் நாம் ஃபவுண்டேஷனாக இருக்கின்றோம். ஆக ஃபவுண்டேஷன் என்கும்போது நம் மூலமாக தான் மலையினுடைய அந்த மரத்தினுடைய ஒவ்வொரு கிளைகளுக்கும் இலைகளுக்கும் கூட தண்ணீர் அல்லது சக்தியானது கிடைக்கின்றது. ஆக நாம கூட எப்ப கல்ப விருட்சத்தினுடைய விதை கூட இணைந்து இருக்கின்றோமோ அப்போ தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும் நாம் எந்த அளவுக்கு நாம் சகயோகிகளாக இருக்கின்றோம் என்று. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, சகயோகம் கொடுப்பவர்களாகவும் சகயோகத்தை பெறுபவர்களாகவும் இருங்க. ஒரு காலத்தில் தனி மனிதனாக பல ஆதாரங்கள் மூலமாக பல வெற்றிகளை கூட எல்லாராலையுமே அடைய முடிஞ்சுது. ஆனால் இன்னைக்கு சூழ்நிலையில் நீங்கள் தனியாக எந்த வெற்றியுமே அடைய முடியாது. ஏன்னா டெக்னாலஜியினுடைய டெவலப்மெண்ட், சேஞ்சஸ், மாற்றம் என்பது வெகு வேகமாக நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆக அந்த மாற்றத்திற்கு ஏற்ப நம்மளுடைய வேகத்தை நாம் அதிகரிக்க வேண்டும் என்றால் பிறருடைய சகயோகத்தை பெற வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. பாபா சொல்றாரு, எப்படி புது உலக மாற்றத்திற்காக இறைவன் ஒரு சுண்டு விரலை கேட்டார் என்று கூறப்படுகின்றது. அவர் கட்ட விரலை கேட்கல, சுண்டு விரலை தான் கேட்டாரு. மிகவும் பலவீனமான ஒரு விரலாக அது இருந்தாலும் கூட. அதனால தான் யார் ஒருவராக இருந்தாலும் சரி, அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அனைவரையுமே இந்த உலக மாற்றத்தினுடைய காரியத்திற்கு சகயோகியாக நாம் ஆக்க வேண்டும் என்றால் நாம் முதல்ல சிநேகம் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். எப்போ நாம் அன்பு செலுத்துகின்றோமோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சகயோகம் என்று கிடைத்து விடுகின்றது. அதனால தான் பாபா கூட சொல்றார், சிநேகி சகயோகி என்று. ஆக முதல்ல நம்ம யார் ஒருவரையும் கூட சகயோகியாக ஆக்குகின்றோம், அப்புறம்தான் அவங்க சகஜ யோகியாகவும் ஆகிவிடுகின்றார்கள். அதனால்தான் கான்டாக்டில் வருகின்ற ஆத்மாக்களுக்கு பாபாவினுடைய அன்பு, பரிவாரத்தினுடைய அன்பு நம்ம கொடுக்கும்போது அந்த அன்பின் ஆதாரத்தில் அவங்க சகஜ யோகியாகவே மாறிவிடுகின்றார்கள். ஆக இன்னைக்கு நாம் பார்த்த ஸ்லோகன், சகயோகம் கொடுக்க வேண்டும், சகயோகம் பெற வேண்டும் என்பது. நல்லது. ஓம் சாந்தி.